இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின களவன் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 89. இயேசு யோனாவை விட்டு பிரிந்து நாசரேத்துக்கு திரும்புதல். விளக்கு வெளிச்சம் எவ்வளவு மங்கலாக இருக்கிறது என்றால் அது அசைவது போல இருக்கிறது. ஒரு மிக எளிய குடிசையின் வாசலில் இயேசு தம் சீடர்களுடன் இருக்கிறார். அதை வீடு என்று சொல்லக்கூடாததாய் இருக்கிறது. யோனாவும் அவரை போன்ற ஏழை குடியானவர்களும் அங்கு நிற்கிறார்கள். அது வழி அனுப்புகிற நேரம். யோனா கேட்கிறார், ஆண்டவரே, இனிமேல் நான் உம்மை பார்க்க மாட்டேனா? எங்கள் இருதயங்களுக்கு நீர் ஒளியை கொண்டு வந்தீர். உம்முடைய அன்பு இந்நாட்களை ஒரு திருவிழாவாக மாற்றியுள்ளது. இவ்விழா எங்கள் ஆயுள் முழுவதும் நீடிக்கும். ஆனால் நாங்கள் எப்படி நடத்தப்படுகிறோம் என்று நீர் கண்டீர். எங்களை விட ஒரு கழுதை நன்றாக பராமரிக்கப்படுகிறது. மரங்களுக்கு அதிக மனித தன்மையான கவனிப்பு கிடைக்கிறது. அவை பணம். நாங்களோ பணம் சம்பாதிக்கிற இயந்திர கற்கள் தான். அதிகப்படியான உழைப்பால் நாங்கள் சாகும் வரையிலும் பயன்படுத்தப்படுகிறோம். ஆனால் உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் அத்தனை சீராட்டல்களாக இருந்தன. எங்கள் அப்பம் அதிக ஏராளமாகவும் அதிக சுவையுடையதாகவும் தோன்றியது. காரணம், அதை நீர் எங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தீர். இந்த அப்பத்தை அவர் தன் நாய்களுக்கு கூட கொடுக்க மாட்டார். என் ஆண்டவரே, இதை நீர் எங்களுடன் பகிர்ந்து கொள்ள நீர் மீண்டும் வாரும். இது நீர்தான் என்பதாலேயே நான் இப்படி சொல்ல துணிகிறேன். ஒரு பிச்சைக்காரன் முதலாய் இகழக்கூடிய இல்லத்தையும் அப்பத்தையும் வேறு எவருக்கும் கொடுத்தால் அது நிந்தையாகும். ஆனால் நீரோ? அதற்கு சேசு, ஆயினும் அதிலே ஒரு பரலோக வாசனையையும் சுவையையும் நான் காண்கிறேன். ஏனென்றால் அதிலே விசுவாசமும் அன்பும் உள்ளன. யோனா, நான் வருவேன், திரும்ப வருவேன். கட்டுத்தறியில் கட்டப்பட்டு கிடக்கிற மிருகத்தைப் போல் நீ உன்னிடத்தில் இருக்கிறாய். உன்னிடம் யாக்கோபின் ஏணியாக இருக்கிறது. உண்மையான சமணஸ்கள் உன்னிடம் மோட்சத்திலிருந்து வந்தும் போயும் இருக்கிறார்கள். கவனத்துடன் உன் பேறுபலன்களை சேகரித்து கொண்டு கடவுளிடம் செல்கிறார்கள். உன்னிடம் நான் வருவேன், உன் உள்ளத்திற்கு விடுதலை தருவதற்காக. நீங்கள் அனைவருமே எனக்கு பிரமாணிக்கமாக இருக்கிறீர்கள். ஓ, உங்களுக்கு மனித முறையிலான சமாதானத்தையும் தர ஆசைப்படுகிறேன். ஆனால் அது என்னால் கூடாதிருக்கிறது. துன்பப்பட்டு கொண்டிருங்கள் என்று தான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. அது நேசிக்கிறவர்களுக்கு அதிக துயரமாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவரே, நீர் எங்களை நேசித்தால் நாங்கள் துன்பப்பட மாட்டோம். முன்பு எங்களை நேசிப்பதற்கு யாருமே இல்லாதிருந்தார்கள். ஆஹா, நான் உமது தாயை பார்க்கவாவது முடியுமானால். கவலைப்படாதே, அவர்களை நான் உன்னிடம் கூட்டி வருவேன். காலநிலை வெப்பம் மிதப்படும் போது நான் அவர்களோடு வருவேன். அவர்களை பார்க்க வேண்டுமென்ற உன் ஆவலினால் கொடிய தண்டனைகளை வருவித்து கொள்ளும் அபாயத்திற்கு உட்படாதே. ஒரு நட்சத்திர உதயத்திற்கு, மாலையின் தாரகைக்கு காத்திருப்பது போல அவர்களுக்காக நீ காத்திருக்க வேண்டும். ஒரு கணத்திற்கு முன் இல்லாத மாலை நட்சத்திரம் மறுகணத்தில் வானில் பிரகாசிப்பது போலவே அவர்கள் திடீரென உனக்கு காணப்படுவார்கள். மேலும் இப்பொழுதும் கூட அவர்கள் உன்மேல் தன் அன்பின் கொடைகளை பொழிகிறார்கள் என்பதை நீ எண்ணி பார்க்க வேண்டும். எல்லோரிடமும் நான் பிரியாவிடை பெறுகிறேன், உங்களை பாதுகாப்பதற்காக. யோனா, போய் வருகிறேன். அழாதே, நீ இத்தனை ஆண்டுகள் பொறுமையான விசுவாசத்துடன் காத்திருந்தாய். இனி உன் காத்திருத்தல் மிக குறுகியதானதாய் இருக்கும் என இப்பொழுது நான் வாக்களிக்கிறேன். நீ அழவேண்டாம். உன்னை தனியே விட மாட்டேன். நான் புதிதாய் பிறந்த சிசுவாயிருந்தபோது உன் அன்பு என் கண்ணீர்களை துடைத்தது. என் அன்பு உன் கண்ணீர்களை துடைக்க போதுமானதாக இல்லையா? ஓ, போதுமானதுதான். ஆனால் நீர் போகிறீரே, நான் இங்கே இருக்க வேண்டும். யோனா, என் நண்பனே, உன்னை ஆறுதல் படுத்த என்னால் கூடவில்லையே என்ற மனச்சோர்வுடன் என்னை போக வைக்காதே. ஆண்டவரே, நான் அழவில்லை. ஆனால் உம்மை காணாமல் எப்படி இனி வாழ முடியும்? நீர் உயிருடன் இருப்பதை அறிந்த பிறகு ஆறுதலற்றிருக்கும் அந்த முதியவரை சேசு மறுபடியும் அன்பு பாராட்டிவிட்டு சொல்கிறார். ஒழுங்கற்று கிடக்கும் தானியம் உதிர்கிற களத்தின் ஓரத்தில் நின்று தம் கரங்களை நீட்டி அந்நாட்டை ஆசீர்வதிக்கிறார். பின் சென்று விடுகிறார். சேசுவின் அசாதாரண சைகையை கண்டு சீமோன், ஆண்டவரே, என்ன செய்தீர் என்று கேட்கிறார். எல்லாவற்றின் மேலும் ஒரு முத்திரையிட்டேன். எந்த பசாசும் பொருட்களை சேதப்படுத்தி இந்த யாருமற்ற மக்களுக்கு உபத்திரவம் ஏற்படுத்தாமல் இருக்கும்படிதான். இதற்கு மேல் எதுவும் என்னால் செய்ய முடியவில்லை. சுவாமி, நாம் சற்று வேகமாய் நடப்போம். மற்றவர்கள் செவியில் பட நான் விரும்பாத சிலதை உம்மிடம் சொல்ல வேண்டும் என்கிறார் சீமோன். அவர்கள் மற்றவர்களை விட்டு எட்டி போகிறார்கள். சீமோன் சொல்ல தொடங்குகிறார். சுவாமி, சேசுவின் பெயரால் உதவி கேட்கிற யாருக்கும் உதவி அளிக்க என் பணத்தை பயன்படுத்தும்படி லாசருக்கு சொல்லப்பட்டுள்ளது. நாம் யோனாவை விடுவிக்க முடியாதா? அவர் துரும்பு போல் ஆகிவிட்டார். உம்முடன் இருப்பது மட்டுமே அவருக்கு மகிழ்ச்சி அளிப்பதா இருக்கிறது. அதை நாம் அவருக்கு கொடுப்போம். அவர் செய்கிற வேலைக்கு இங்கே என்ன பெருமதி இருக்கிறது? ஆனால் அவர் சுயாதீனராய் இருந்தால் இந்த அழகிய ஆயினும் ஆளற்ற பூமியில் உம்முடைய சீடனாக இருப்பார். இஸ்ரேலில் மிக பெரிய பணக்காரர்கள் இங்கே செழிப்பான தாவர சொத்துக்கள் வைத்திருக்கிறார்கள். குரூரமான வட்டியால் அவர்களிடம் பணம் பிடுங்கி தங்கள் வேலையாட்களிடமிருந்து 100 மடங்கு லாபம் பார்க்கிறார்கள். இது எனக்கு பல வருடங்களாக தெரியும். இங்கே நீர் அதிக நாள் தங்க முடியாது. ஏனென்றால் பரிசேயர்களில் ஒரு பிரிவு இப்பகுதியை ஆளுகிறது. அது உமக்கு எப்போதும் நட்பாய் இராது என்றே நினைக்கிறேன். மிகவும் நசுக்கப்பட்டு நம்பிக்கையற்றிருக்கும் கூலியாட்களான இவர்கள்தான் இஸ்ரேலிலேயே மிக துயரப்படுகிறவர்கள். நீரே கேட்டீர், பாஸ்காவில் கூட இவர்களுக்கு சமாதானம் இல்லை. இவர்களுடைய கடுமையான எஜமான்கள் பெரிய அங்க அசைவுகளோடும் வலிந்து ஏற்படுத்திக் கொள்கிற வெளிக்காட்சிகளோடும் எல்லா ஜனங்களுக்கு முன்பாக முதன்மையான இடங்களை பிடித்து கொள்கிற போது இவர்களோ ஜெபம் செய்யக்கூட முடியாமல் இருக்கிறார்கள். இம்மக்கள் நீர் இருக்கிறீர் என்ற செய்தியாவது அறிந்து கொள்வார்கள். உம்முடைய வார்த்தைகளை அட்சரம் பிசகாமல் எடுத்து செல்லக்கூடிய ஒருவரால் அவற்றை சொல்ல கேட்பார்கள். நீர் இதற்கு இணங்கினால் சொல்லும், லாசர் தேவையானதை எல்லாம் செய்வார். சீமோன், உன் சொத்துக்களை எல்லாம் நீ ஏன் கொடுத்து விட்டாய் என நான் அறிவேன். மனிதர்களின் சிந்தனைகள் எனக்கு தெரிந்திருக்கின்றன. அதனால் உன்னை நான் நேசித்தேன். யோனாவை மகிழ்ச்சிப்படுத்துவதால் நீ சேசுவை மகிழ்ச்சிப்படுத்துகிறாய். ஓ, நல்லவர்கள் கஷ்டப்படுவதை பார்க்க நான் எவ்வளவு வேதனை அடைகிறேன். அதனால் மட்டுமே உலகத்தால் வெறுக்கப்பட்ட ஒரு ஏழை மனிதனாகிய என் நிலைமை எனக்கு கஷ்டமாக உள்ளது. யூதாஸ் இதை கேட்டால் சொல்வான், நீர் தேவனுடைய வார்த்தை இல்லையா? கட்டளையிடும், இந்த கற்கள் ஏழைகளுக்கு பொன்னாகவும் அப்பமாகவும் மாறும் என்பான். அவன் சாத்தானுடைய கண்ணியை திருப்பி சொல்வான்.
மக்களின் பசியை போக்க நான் ஆவலாயிருக்கிறேன். ஆனால் யூதாஸ் விரும்புகிறபடி அல்ல. நான் சொல்ல விரும்புவதின் ஆழத்தை கண்டுபிடிக்க நீங்கள் இன்னும் பக்குவம் பெறவில்லை. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், கடவுளே எல்லாவற்றையும் செய்வாரானால் அவர் தம் சிநேகிதர்களிடமிருந்து பறித்து கொள்பவராயிருப்பார். இரக்கமுடையவர்களாயிருக்கும் வாய்ப்பை அவர்கள் இழக்க செய்கிறவராயும் பிறர் சிநேக கட்டளையை நிறைவேற்றாதிருக்க செய்கிறவராயும் இருப்பார். கடவுளின் இவ்வடையாளத்தை அவருடன் என் சிநேகிதர்களும் கொண்டிருக்க வேண்டும். செயலாலும் வார்த்தையாலும் ஆன பரிசுத்த இரக்கமே அது. இந்த இரக்கத்தை நடைமுறையில் என் சிநேகிதர்கள் காட்டுவதற்கு மற்றவர்களின் துயரம் சந்தர்ப்பம் அளிக்கிறது. என் கருத்தை நீ புரிந்து கொண்டாயா? சுவாமி, உம் சிந்தனை ஆழமானது. உம் வார்த்தைகளை நான் தியானிப்பேன். நான் எவ்வளவு மந்த புத்தி உள்ளவனாய் இருக்கிறேன் என காண்கிறேன். நம்மை தம் குழந்தைகள் என்று அழைக்கும் பொருட்டு தம் இனிய லட்சணங்களையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற சர்வேஸ்வரன் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார் என்று காண்கிறேன். அதனால் என்னையே நான் தாழ்த்துகிறேன். நீர் என்னுடைய இருதயத்தை ஒளிரச் செய்கிற ஒவ்வொரு ஒளிக்கதிராலும் கடவுள் தம்முடைய பலதரப்பட்ட உத்தம குணங்களிலே எனக்கு வெளிப்படுத்தப்படுகிறார். நாளுக்கு நாள் தெரியாத இடத்தில் செல்லுகிற ஒருவனைப் போல் அளவிட முடியாத பரம்பொருளை பற்றிய அறிவு, நம்மை தம் குழந்தைகள் என்று அழைக்க விரும்புகிற அந்த உத்தமத்தை பற்றிய அறிவு என்னிடத்தில் வளர்ந்து வருகிறது. நான் கழுகை போல மேலே செல்வதாக அல்லது மீனைப் போல நீருக்குள் இறங்குவதாக, இரு முடிவில்லா ஆழங்களுக்குள் ஆகாயத்திலும் சமுத்திரத்திலும் மேலும் மேலும் உயர ஏறுவதாயும் மேலும் மேலும் ஆழமாய் மூழ்குவதாயும் நான் உணர்ந்தாலும் நான் ஒருபோதும் அற்றம் கண்டதில்லை. ஆதலால் கடவுள் என்பதுதான் என்ன? கடவுள் எட்ட முடியாத உத்தமம், கடவுள் முழுமையான அழகு, கடவுள் அளவில்லாத சக்தி, கடவுள் கண்டுபிடிக்க இயலாத பொருண்மை, கடவுள் மிஞ்ச முடியாத தாராளம், கடவுள் அழிக்க முடியாத இரக்கம், கடவுள் அழிக்க முடியாத ஞானம், கடவுள் ஆகிய சிநேகமே கடவுள். அவரே அன்பு, அவரே அன்பு. நீ சொல்கிறாய், எவ்வளவுக்கு அதிகமாய் கடவுளை அவருடைய உத்தமத்தனத்தில் அறிகிறாயோ அவ்வளவிற்கு உயரமாகவும் அவ்வளவிற்கு ஆழமாகவும் இரண்டு நீள முடிவற்ற நிழலற்ற ஆழங்களுக்குள் நீ ஏறிச் செல்வதாக தெரிகிறது என்று. ஆனால் நீ கடவுளாக ஆகிய சிநேகம் என்ன என அறியும் போது நிலத்திற்குள் நீ ஏறிச் செல்லவோ மூழ்கவோ மாட்டாய். ஆனால் ஜுவாலை விட்டு எரியும் சுழற்சிக்குள் செல்வாய். மேலும் உனக்கு மரணமும் ஜீவியமுமாயிருக்கிற ஒரு மகா பாக்கியத்தை நோக்கி இழுக்கப்படுவாய். உன்னுடைய சித்தத்தினால் கடவுளை கண்டுபிடிப்பதிலும் அவருக்கு தகுதி பெறுவதிலும் வெற்றி கொள்வாய். வெற்றி பெறும்போது நீ உத்தம சுதந்திரிப்பால் கடவுளை சுதந்திரித்துக் கொள்வாய். அப்போது நீ அவருடைய உத்தம நிறைவில் நிலையாக்கப்படுவாய். சீமோனால் தாங்க முடியவில்லை. ஓ ஆண்டவரே என்கிறார். மௌனம் நிலவுகிறது. அவர்கள் சாலை அடைகிறார்கள். இயேசு மற்றவர்களுக்காக காத்து நிற்கிறார். எல்லோரும் வந்து சேர்கிறார்கள். லேவி முழங்காலிட்டு, சுவாமி, நான் போக வேண்டும். ஆயினும் உமது ஊழியன் ஒரு சகாயம் கேட்கிறேன். என்னை உம் தாயிடம் அழைத்துச் செல்லும். இம்மனிதன் என்னைப் போலவே அனாதை. அவருக்கு கொடுப்பதை எனக்கு மறுக்காதையும். ஒரு தாயின் முகத்தை நான் பார்க்கட்டும்.
என்கிறார். அதற்கு சேசு, வா, என் தாயின் பெயரால் கேட்கப்படுவதை என் தாயின் பெயரால் கொடுக்கிறேன். சேசு அடர்த்தியான ஒலிவ மரங்களினூடே துரிதமாக நடந்து செல்கிறார். நல்ல உருவமடைந்த ஒலிவ காய்களை பிஞ்சுகளால் மரங்கள் நிறைந்திருக்கின்றன. சூரியன் மேற்கே சரிகிறது. ஆயினும் வெப்பங்கள் கதிர்களை அமைதியாக நிற்கும் அரிய சமாதானமுள்ள ஒலிவ மரங்களின் பழுப்பான பச்சை நிற கவிகை கூட்டங்களின் மேல் வீசுகிறது. அக்கதிர்கள் பின்னி கிடக்கும் கிளைகளினூடே பாயாமல் மிகச் சில சிறிய ஒளிக்கதிர்கள் மட்டும் இலைகளின் நடுவில் இறங்குகின்றன. இரண்டு கரைகளுக்கு மத்தியில் செல்லும் பெரிய சாலையில் சூரிய ஒளி தூசி படிந்து பிரகாசிக்கும் நாடாவைப் போல் இருக்கிறது. சேசு புன்முறுவலோடு போகிறார். மலையின் ஒரு உச்சியை அடைகிறார். இங்கே இன்னும் அதிக மகிழ்ச்சியோடு புன்முறுவல் செய்கிறார். அங்கே இருக்கிறது நாசரேத்து. அந்த திறந்த வெளிக்காட்சி வெயிலின் உஷ்ணத்தில் அனலாகிறது. சேசு முன்னைவிட வேகமாக கீழே இறங்குகிறார். வெயிலை பொருட்படுத்தாமல் சாலைக்கு வந்து சேர்கிறார். அவர் எப்படி வேகமாக நடக்கிறார் என்றால் அவர் பறந்து செல்வது போல் இருக்கிறது. தன் மேல் வஸ்திரத்தால் தலையை மூடி இருக்கிறார். அது அவருடைய பக்கங்களிலும் அவருக்கு பின்னாலும் பறக்கிறது. வீடுகள் வரும் மட்டும் சாலையில் யாரும் இல்லை. வீடுகளிலிருந்து இடைக்கிடையே ஒரு குழந்தையின் அல்லது ஒரு ஸ்திரீயின் குரல் கேட்கிறது. சமையல் தோட்டங்களின் மரக்கிளைகள் தெருவின் மேலே படர்ந்துள்ளன. அவற்றின் நிழலில் இரக்கமற்ற வெயிலிலிருந்து சேசு விடுதலை தேடிக்கொள்கிறார். சேசு பாதி நிழல் படிந்த இன்னொரு தெருவில் திரும்புகிறார். அங்கே ஒரு குளிர்ச்சியான கிணற்றருகே சில ஸ்திரீகள் கூடி நிற்கிறார்கள். ஏறக்குறைய எல்லோரும் அவருக்கு வணக்கம் கூறி தங்கள் கீச்சு குரலால் வரவேற்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் சமாதானம். தயவு செய்து அமைதியாயிருங்கள். என் தாயை ஆச்சரியப்பட வைக்க வேண்டும் என்கிறார் சேசு. அதற்கு அவர்கள், உமது தாயின் அக்காள் இப்பொழுதுதான் ஒரு ஜாடி தண்ணீர் கொண்டு போனாள். அவள் திரும்ப வருவாள். அங்கே அவர்களுக்கு தண்ணீர் இல்லை. சுனை காய்ந்து போயிருக்கிறது. அல்லது சுனைக்கு போகிற உங்கள் தோட்டத்தை அடையும் முன் அது காய்ந்த பூமியால் உறிஞ்சப்பட்டு விடுகிறது. எதுவென்று தெரியவில்லை. அல்பேயுஸ் மேரி அப்படித்தான் சொன்னாள். அதோ அவள் வருகிறாள். யூதா யாகப்பர் ஆகியோரின் தாய். தலையில் ஒரு பாத்திரத்துடனும் கையில் இன்னொரு பாத்திரத்துடனும் வருகிறாள். சேசுவை உடனே கண்டு கொள்ளவில்லை. அவள் சத்தமாக, இப்படி என்றால் துரிதமாய் செய்யலாம். மரியம்மாள் தன் மலர்கள் தாகத்தால் மடிவதால் அதிக வருத்தப்படுகிறார்கள். அவை சூசேப்பராலும் சேசுவாலும் நடப்பட்டவை. அவை வாடுவதை அவர்கள் கண்டு அவர்களுக்கு தாங்க முடியவில்லை என்கிறாள். அப்போது சேசு அந்த ஸ்திரீகளுக்கு பின்னால் இருந்து வந்து, அம்மா இப்போது என்னை காண்பார்களாதலால் என்று சொல்வதற்குள் மேரி, ஓ என் சேசு, ஆசிர்வதிக்கப்பட்டவர் நீர், நான் போய் சொல்கிறேன் என்று. வேண்டாம், நானே போகிறேன், பாத்திரங்களை கொடு. அரை கதவு சாத்தியிருக்கிறது. மரியம்மாள் தோட்டத்தில் இருக்கிறார்கள். ஓ, அவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார்கள். இன்று காலையிலும் அவர்கள் உம்மை பற்றி பேசினார்கள். நீர் எதற்காக தான் இந்த வெயிலில் வர வேண்டும்? ஒரே வியர்வையாக இருக்கிறீரே, தனியாகவா வந்தீர்? இல்லை, என் நண்பர்களுடன் தான். அவர்களுக்கு முந்தி இங்கு வந்தேன். முதலில் அம்மாவை பார்க்க வேண்டும். யூதாவை எங்கே? யூதா கப்பர்நாமில் இருக்கிறான். அடிக்கடி அங்கு போவான். அதற்கு மேல் மேரி எதுவும் பேசவில்லை. ஆனால் சிரித்தபடி சேசுவின் வியர்த்த முகத்தை தன் முக்காட்டினால் துடைக்கிறாள். தண்ணீர் பாத்திரங்கள் தயாராயிருக்கின்றன.
சேசு தம் இடைவாரின் நுனிகளில் இரண்டு பாத்திரங்களையும் கட்டி இரண்டையும் தோள் மீது போட்டுக்கொண்டு மூன்றாம் பாத்திரத்தை கையில் தூக்கியபடி நடக்கிறார். ஒரு திருப்பில் திரும்பி வீட்டை அடைகிறார். கதவை தள்ளி திறந்து அறைக்குள் செல்கிறார். வெளியில் உள்ள வெளிச்சத்தில் அது இருண்டு காணப்படுகிறது. தோட்ட வாசல் திரையை மெல்ல உயர்த்தி அவர் எட்டி பார்க்கிறார். மாதா ஒரு ரோஜா செடியின் பக்கத்தில் நிற்கிறார்கள். வீட்டிற்கு எதிர்பக்கமாக பார்த்தபடி வாடிய செடியை கண்டு மனம் இறங்குகிறார்கள். சேசு பாத்திரத்தை தரையில் வைக்கையில் அந்த செம்பு பாத்திரம் ஒரு கல்லில் பட்டு சத்தம் கேட்கிறது. அதற்குள் வந்துவிட்டாயா மேரி? இங்கே வா, வந்து இந்த ரோஜா செடியையும் பாவம் இந்த லீலிகளையும் பார். அவை எல்லாம் பட்டு போகும். நாம் கவனிக்காவிட்டால் கீழே சாய்கிற இந்த காம்பை நிறுத்த சில குச்சிகளும் கொண்டு வா என்கிறார்கள் திரும்பி பார்க்காமலே. அப்போது சேசு, அம்மா எல்லாவற்றையும் நான் கொண்டு வருகிறேன் என்கிறார். மாதா சடாரென திரும்புகிறார்கள். ஒரு கணம் அகன்ற விழிகளுடன் நிற்கிறார்கள். உடனே குரல் கொடுத்து கொண்டு விரித்த கரங்களுடன் சேசுவை நோக்கி ஓடி வருகிறார்கள். சேசுவும் கரங்களை விரித்து மாதாவை நோக்கி ஓடி வருகிறார். ஆ, என் மகனே, அன்பான அம்மா. மாதா சேசுவை அரவணைத்துக் கொள்கிறார். அந்த மகிழ்ச்சியில் சேசு எவ்வளவு வெப்பமாய் இருக்கிறார் என்பதை மாதா உணரவில்லை. ஆனால் அதை உணர்ந்தவுடன், மகனே, ஏன் இந்த நேரத்தில் வந்தீர்? நீலம் புத்து சிவப்பாகி நனைந்த பஞ்சு போல் வியர்த்திருக்கிறீரே. உள்ளே வாரும், துடைத்து தேற்றுகிறேன். ஒரு அங்கியும் சுத்தமான காலணியும் எடுத்து வருகிறேன். மகனே, என் மகனே, உஷ்ணத்தால் செடிகள் மடியும் இந்த வெயிலில் என் பூ இப்படி அலைகிறதே. அம்மா, உங்களிடம் சீக்கிரம் வர வேண்டும் என்றுதான். பிள்ளைக்கு தாகமா இருக்கிறதா? நிச்சயம் இருக்கும், உடனே தயாரிக்கிறேன். ஆம், உங்களுடைய அன்புக்கு தாகமா இருக்கிறேன் அம்மா. உங்கள் தோளில் சாய்ந்தபடி நான் இருக்கட்டும். சிறுவனாயிருந்த போது இருந்தது போல். நீங்கள் இல்லாதது எனக்கு எப்படி உள்ளது? மகனே, என்னை கூப்பிட்டால் நான் வருவேனே. நான் இல்லாததால் உமக்கு என்ன குறைகள் இருந்தன? விருப்பமான உணவா? துப்புரவான உடையா? நன்கு தயாரித்த படுக்கையா? என் மகிழ்வான குமாரனே, உமக்கு குறையானதை சொல்லும். எதுவானாலும் என் ஆண்டவரே, உம் அடிமை உமக்கு தர முயல்வேன். எனக்கு எதுவும் தேவையில்லை, நீங்களே போதும். இருவரும் வீட்டினுள் சென்று அமர்கிறார்கள். சேசு சொல்கிறார், என் இருதயம் திருப்தியாகும் மட்டும் உங்களை நான் பார்க்கட்டும். மகனே, உம்முடைய அங்கி முதலில், அது அப்படி நனைந்திருப்பது நல்லதல்ல. சேசு கீழ்ப்படுகிறார். தம் அங்கியை மாற்றி புதியதொன்றை அணிந்து வருகிறார். பின் இருவரும் அமர்ந்து தங்கள் இனிய உரையாடுதல்களை தொடர்கிறார்கள். அம்மா, நான் என் சீடர்களுடனும் நண்பர்களுடனும் வந்திருக்கிறேன். அவர்களை மெல்கா மரச்சோலையில் விட்டு வந்தேன். நாளை உதயத்தில் இங்கு வருவார்கள். என்னால் காத்திருக்க முடியவில்லை. நம்மை தனியே விடும்படி மேரி சென்று விட்டாள். உங்களுடன் இருக்க நான் எவ்வளவு ஆவல் கொண்டிருக்கிறேன் என்பதை அவளும் கண்டுபிடித்திருக்கிறாள். நாளை நீங்கள் என் மக்களிடம் இருப்பீர்கள். ஆனால் இன்று மாலை நீங்கள் என் நண்பன், நான் உங்கள் நண்பன். அம்மா, பெத்லகேம் இடையர்களை நான் கண்டுபிடித்தேன். அவர்களில் இருவரை கூட்டி வந்திருக்கிறேன். அவர்கள் அனாதைகள். நீங்கள் அவர்களுக்கு தாய். ஆம், எல்லா மனிதர்களுக்கும் தான். ஆனால் அனாதைகளுக்கு கூடுதலாக அப்படி.
இன்னொருவனையும் உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறேன். அவன் தன்னை அடக்கி ஆள அவனுக்கு நீங்கள் தேவைப்படுகிறீர்கள். இன்னொருவன் நீதியுள்ளவன், அதிகம் துன்பம் பட்டவன். பிறகு அருளப்பன், மேலும் எலியாஸ், ஈசாக், தோபியாஸ், இப்பொழுது மத்தேயு என்று அழைக்கப்படுகிறான். அருளப்பன், சிமையோன் என்பவர்களின் ஞாபகத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். யோனாதான் அவர்களின் எல்லோரிலும் மிக நிர்பாகியனாக இருக்கிறான். உங்களை அவனிடம் அழைத்துச் செல்வேன். அப்படி அவனுக்கு வாக்களித்திருக்கிறேன். மற்றவர்களையும் தேடுவேன். சாமுவேல், யோசேப்பு ஆண்டவருடைய சமாதானத்தில் இளைப்பாறுகிறார்கள். மகனே, நீர் பெத்லகேமிற்கு போனீரா? ஆமாம்மா, என்னோடு இருந்த சீடர்கள் அங்கு கூட்டி போனேன். அங்கே வாசல் பக்கமுள்ள கற்களுக்கு அருகில் வளர்ந்திருந்த இச்சிறு பூக்களையும் உங்களுக்கு கொண்டு வந்தேன். மாதா ஆ என்று சொல்லி அந்த காய்ந்த பூக்காம்புகளை வாங்கி முத்தமிடுகிறார்கள். பின் அன்னாளை பற்றி என்ன செய்தி என்று கேட்கிறார்கள். அவள் ஏரோதின் படுகொலையில் இறந்து விட்டாள். பாவம் அந்த பெண் உம்மேல் எவ்வளவு பிரியமாயிருந்தாள். பெத்லகேம் வாசிகள் அதிகம் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். ஆயினும் அவர்கள் தங்கள் இடையர்களுடன் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை. ஆனால் அவர்கள் அதிகம் துன்பப்பட்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் உம்மிடம் நன்றாக இருந்தார்களா? ஆம் அம்மா. அதனால் தான் அவர்கள் மேல் இரக்கப்பட வேண்டியிருக்கிறது. அவர்களின் முந்தின கருணைக்காக சாத்தான் அவர்கள் மேல் பொறாமை கொண்டுள்ளான். அவர்களை தீய காரியங்களுக்கு தூண்டுகிறான். நான் எபிரேனுக்கு போயிருந்தேன். அந்த இடையர்கள் வாதிக்கப்படுகிறார்கள். ஆ, அங்கே வரையிலுமா? ஆம், அவர்களுக்கு சக்கரியாஸ் உதவி இருக்கிறார். வேலை வாங்கி கொடுத்து உணவும் அளித்திருக்கிறார். அவர்களுடைய எஜமானர்கள் கடுமையான ஆட்கள் தான். இடையர்களோ நீதியுள்ள ஆன்மாக்கள். தங்கள் இம்சைகளையும் காயங்களையும் உண்மையான புனிதத்தின் பேறு பலன்களாக மாற்றியிருக்கிறார்கள். அவர்களை நான் ஒன்று சேர்த்தேன். ஈசாக்கையும் குணப்படுத்தினேன். என் பெயரை ஒரு ஆண் குழந்தைக்கு சூட்டினேன். ஜூட்டாவில் ஈசாக்கு நலிந்து கொண்டிருந்தான். மறுபடியும் உயிரடைந்தான். அங்கே இப்பொழுது மாசற்ற ஒரு குழுவை ஏற்படுத்தியிருக்கிறான். மேரி, ஜோசப், ஜோசா என்று. உம்முடைய பெயர் அல்லவா? ஆம், உங்கள் பெயரும் நீதிமானுடைய பெயரும் தான். பின் கொரியோத்தின் ஒரு சீடனுடைய தந்தை, ஒரு உண்மையான இஸ்ரேலன், என் மார்பில் சாய்ந்தபடி உயிர் நீத்தார். என்னை கண்டு கொண்ட மகிழ்ச்சியினால் இறந்தார் அம்மா. மேலும் அம்மா, எத்தனை காரியங்கள் உங்களிடம் சொல்ல வேண்டியிருக்கிறது. என் உத்தம நண்பனும் இனிய தாயும் நீங்கள் அல்லவா? ஆனால் முதலில் நாளைக்கு இங்கு வருகிறவர்கள் மேல் நீங்கள் மிக இரக்கமாயிருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கேளுங்கள், அவர்கள் என்னை நேசிக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் உத்தமர்களாயில்லை. புண்ணியங்களின் ஆசிரியாகிய நீங்கள் அவர்களை நல்லவர்களாக்க எனக்கு உதவுங்கள். அவர்கள் அனைவரையும் ரட்சிக்க நான் விரும்புகிறேன். இப்போது சேசு மாதாவின் பாதங்கள் அருகே அமர்கிறார். மாதா தாய் என்ற மகத்துவத்தில் காட்சியளிக்கிறார்கள். மகனே, நீர் செய்வதை விட மேலாக உம் எளிய தாய் என்ன செய்ய விரும்புகிறீர்? அம்மா, அவர்களை அர்ச்சிக்க வேண்டும். உங்கள் புண்ணியம் அர்ச்சிக்கிறது. வேணுமென்றே நான் அவர்களை இங்கே கூட்டி வந்தேன். ஒரு நாள் உங்களிடம் நான் சொல்வேன், வாருங்கள் என்று. ஏனென்றால் அப்போது ஆன்மாக்கள் ரட்சிக்கப்பட மனமுடையவர்களாய் இருப்பதை நான் காணும்படியாக அவர்களை அர்ச்சிப்பது அவசர தேவையாக இருக்கும். என்னால் மட்டும் அதை செய்யக்கூடாதவனாய் இருப்பேன். உங்களுடைய மௌனம் என்னுடைய வார்த்தைகளைப் போல வாய்ச்சாலகமாய் இருக்கும். உங்களுடைய தூய்மை என் வல்லமைக்கு துணையாய் இருக்கும். உங்களுடைய பிரசன்னம் சாத்தானை தூரத்தில் நிறுத்தும். நீங்கள் தன் அருகில் இருப்பதை உணரும் உங்கள் குமாரன் அதிக திடத்தை உணர்வேன்.
நீங்கள் வருவீர்கள் அம்மா, வருவீர்கள் தானே? சேசு, என் அருமை மகனே, நீர் மகிழ்ச்சியாய் இல்லை என்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுகிறது. என்ன விஷயம்? என் இருதயத்தின் படைப்பே, உலகம் உம்மை பகைத்ததா? இல்லைதானே? இதை நம்புவது ஒரு விடுதலையாய் இருக்கிறது. ஆனால் சரி, நான் வருகிறேன். எங்கே எப்போது நான் வர விரும்புவீரோ அங்கே அப்போது. இப்பொழுதே இந்த எரியும் வெயிலில் அல்லது இரவின் குளிரில் அல்லது மழையில் நான் வேண்டுமா? இதோ நான் இருக்கிறேன். இப்பொழுது இல்லையம்மா, ஆனால் ஒரு நாள். நம் இல்லம் எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. உங்களுடைய சீராட்டல்கள். நான் இப்படியே என் தலையை உங்கள் மேல் உங்கள் முழங்கால்களில் சாய்த்தபடி உறங்கட்டும். எப்படி களைப்பாய் இருக்கிறேன். நான் இன்னும் உங்கள் சிறு பிள்ளைதான் என்று கூறியபடியே சேசு களைத்து சோர்ந்தவராய் பாயில் அமர்ந்தபடி தன் தாயின் மடியில் தலை சாய்த்து உறங்கி விடுகிறார். மாதா சேசுவின் தலைமுடியை அன்புடன் தடவி விடுகிறார்கள். காட்சி முடிகிறது. ஆமீன்.